யாரெல்லாம் இஸ்லாத்துடைய சின்னங்களை மதிப்பார்களோ பெரிசு படித்து பேசுவார்களோ இஸ்லாத்துடைய சின்னங்களுக்கு மரியாதை கொடுப்பார்களோ யார் இஸ்லாத்துடைய சின்னங்களை மதிப்பார்களோ அது எந்த அடையாளங்களாக இருக்கட்டும் இஸ்லாத்தை உணர்வு படுத்தக்கூடிய இஸ்லாத்துடைய உணர்வை ஏற்படுத்தக்கூடிய எந்த அடையாளங்களாக இருந்தாலும் அதற்கு யார் மரியாதை கொடுப்பார்களோ அது உள்ளத்துடைய இலையச்சத்தில் வெளிப்பாடு என்றால் அடுத்த பகுதியை அதற்கு விளங்க வேண்டும் யாருக்கு இஸ்லாத்துடைய சின்னங்களை பற்றி மரியாதை வருவையோ யார் மதிக்கவில்லையோ இஸ்லாத்துடைய சின்னங்களை யார் ஒதுக்குவார்களோ அவர்களிடத்திலே தகுவா இல்லை என்பதுதான் அந்த ஆயத்துடைய எதிர்மறை எங்களுக்கு சொல்லுகிறது அல்லாருடைய நல்லடியார்களே அதனுடைய அடிப்படையில் தான் இஸ்லாத்துடைய பல நூறு சின்னங்கள் அதில் ஆங்க விசேஷமான உயர்ந்த கௌரவமான ஒரு சின்னம் அது மிம்பர் மேடை மஸ்ஜிதிகளுடைய சிறப்புகள் பேசப்படுவது அதை பற்றி சொல்லப்படுகின்ற அளவுக்கு மிம்பர் மேடைகளின் சிறப்புகள் சொல்லப்படுவது குறைவு அல்லாஹுடைய நல்லடியார்களே எங்களுடைய மார்க்கத்தில் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் செய்தனா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அபிக்கும் இப்ராஹிம் உங்களுடைய தந்தை இப்ராஹிம் உடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் ஹதீசிலே சுன்னத்த அபிக்கும் இப்ராஹிம் ஒரு சஹாபி கேட்கிறார் முகமது சல்லா அலிசல்லாம் அவர்கள் உலகையாவுடைய அந்த பிராணியை பூமியிலே படுக்க வைத்து அறுக்க முற்பட்ட நேரத்தில் மாகாதியின் அவாகையா ரசூடல்லா இது என்ன உதகையா யார் ரசூடல்லா என்று கேட்ட செல்லதாலை சிறம சொன்னார்கள் சுன்னத அபிகும் இப்ராஹிம் இது உங்களுடைய தந்தை செய்தனா இப்ராஹிம் அலேஹி அவர்களுடைய சுன்னத் எங்களுடைய மார்க்கத்தில் சரியாத்தில் நபிமார்களுடைய சுன்னாக்களில் இப்ராஹிம் அலேஹி அவர்களுடைய சுன்னாக்கள் நிறைய பின்பற்றப்படுகின்றன சுமார் இந்த மிம்பருடைய வரலாற்றில் மூவாயிரம் வருடத்தை தாண்டி உள்ள வரலாறு இருக்கிறது முதலாவது மிம்பருக்கு மேலிருந்து செய்தவர் செய்தனால் இப்ராஹிம் அலை ஐயாவுக்கு எப்படி அவர்களுடைய நடைமுறை சுண்ணா எடுக்கப்படுகிறதோது மிம்பருக்கும் முன் உதாரணம் இப்ராஹிம் அலேஹி அல்லாஹுடைய நல்லடியார்களே மார்க்கம் மார்க்கம் அல்லாத நிறைய விடயங்களுக்கு வரலாறு சொல்வதுண்டு சில உண்மையான வரலாறும் இருக்கிறது இயக்கப்பட்ட கோர்வை செய்யப்பட்ட சில வரலாற்று பின்னணிகளை வைத்து மறுக்கத்திற்கு அட்பாற்பட்ட சில விடயங்களையும் சமூகம் பின்பற்றுவதுண்டு ஆனால் அதற்கு வரலாறு கிடையாது மாரனுடைய மாதத்தை அடைந்தோம் ஆனால் பழைய மனிதர்கள் அவர்களுடைய புழக்கத்தில் சஃபர் இத்தினாவது பிறை துல் ஹஜ்ஜா இத்தினாவது பிறை இது தேய்பிரை இது வளர் பிறை என்று ஒரு காலம் அந்த அரபு மாதங்கள் இஸ்லாமிய மாதங்கள் சந்திரனை அடிப்படையாக வைத்த அந்த மாதங்களை புலங்கினார்கள் ஆனால் காலப்போக்கில் அவைகளுடைய பெயர்களையும் வளர்ந்து வரக்கூடிய சிறார்கள் விட்டார்கள் ஜனவரி பிப்ரவரி என்று தொடர்ந்து ஆரம்பித்தார்கள் ஆனால் அதற்கு வரலாறு கிடையாது அந்த பேருகளை சொல்ல மிம்பர் மேடை தகுதியே இல்லை அது சில கடவுள்களுடைய பேரும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது ஏன் சொல்கிறேன் என்றால் வரலாற்று பின்னணிகள் என்பது அனைத்தும் உண்மையானதல்ல இஸ்லாத்தை பொறுத்தமைப்பில் அனைத்துக்கும் வரலாறு இருக்கிறது அனைத்துக்கும் வரலாறு இருக்கிறது ஹிஜிர ஆண்டு துவங்கினதற்கு காரணம் அதனுடைய ஹிஜிரத்துடைய வரலாற்று பின்னணி மிக ஆழமானது அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனுடைய தொடரில் தான் மிம்பருக்கும் வரலாறு இருக்கிறதே மின்பருக்கும் வரலாறு இருக்கிறதே மக்காவுடைய மக்காவிலே அமைக்கப்பட்ட முதலாவது மின்பர் நாற்பத்தி ஆறாவது வருடம் ஹிஜிரி நாற்பத்தி ஆறில் அவர்கள் தான் முதலாவது மக்காவுடைய மின்பரை கட்டினார்கள் ஏற்பாடு செய்தார்கள் அந்த புகழ் அவருக்கு தான் கிடைத்தது மக்காவுடைய பதினைந்து தடவைகள் அது அமைக்கப்பட்டிருக்கிறது தடவைகள் அதனுடைய பவுண்டேஷனில் இருந்து வரைக்கும் உண்டான முழு உயரமும் பன்னிரண்டு மீட்டர் கொண்ட மிக உயரமான அந்த மிம்பர் மதீனாவுக்கு செல்லவாதம் அவர்கள் வருகிறார்கள் அங்கே மிம்பர் கிடையாது சல்லவா வலகி வசல்லம் அவர்கள் மதீனாவுடைய முதல் பிரச்சாரம் செய்கிறார்கள் அதனுடைய வரலாறு எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் ஒரு ஈச்சம் குத்தியை பிடித்து சல்லவாலை செல்லம் ஹொதுபா செய்கிறார்கள் சஹேகுல் புகாரில இருக்கிறது நபியவர்கள் அந்த மிம்பரை விஸ்தீர்ணப்படுத்த முயற்சி செய்தார்கள் மிம்பர் தௌசியாக்கப்படுவது அது விஸ்தீர்ணப்படுத்துவது நபி வழியில் நின்று உள்ளது புகாரில இருக்கிறது சில மனிதர்கள் சில சகாபாக்கள் சில நபர்கள் வந்தார்கள் வந்து சொன்னார்கள் நபியுடைய மிம்பரை எங்களுக்கு காட்டுங்கள் எந்த இடத்திலிருந்து சல்லிசல்லாம் செய்கிறார்கள் அந்த ஈச்சம் குத்தி காட்டப்பட்டது அன்சாரியை சேர்ந்த ஒரு பெண் இருந்தால் அவளுக்கு ஒரு ஹாதிம் இருந்தார் அந்த பெண்ணுடைய பெயர் புகாரியுடைய விரிவுரையில் ஆயிஷா என்ற பெயரும் வந்திருக்கிறது வேறு பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அந்த பெண்ணுக்கு ஒரு ஹார்தின் ஒரு ஊழியர் இருந்தார் அவர் தச்சன் பலகையால் வேலை செய்யக்கூடிய ஒருவர் சல்லவாளசன் அவர்கள் சொல்லி அனுப்பினார்கள் நபியவர்களுக்கு ஹொதவா செய்ய ஒரு மிம்பரை பலகையின் மூலம் அடித்து தரும்படி செய்து தரும்படி அங்கே தகவல் கொடுக்க அந்த பெண் பாலை வளத்தில் இருக்கும் மிக கடினமான மிக பெருமதியான ஒரு மரத்தை கிழித்து அதில் இருந்து ஒரு மிம்பல் செய்யப்பட்டது முகமது சல்லவா அலுலம் அவர்களுக்கு அந்த மிம்பல் கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது சும்மா பின்பு சல்லவா அந்த ருக்குவா செய்தார்கள் மிம்பரில் இருந்து சல்லவா அலுவல் தொழுகை நடத்தினார்கள் தொழுகை நடத்திவிட்டு சொன்னார்கள் ஏன் உயரமான மிம்பரில் இருந்து நான் தொழுகை நடத்தினேன் என்றால் லித் அல்லவூ என்னுடைய தொழுகையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் நபியுடைய ருக்குவாய் சகா வாக்கள் பார்க்க வேண்டும் சில வேளை தவாப் செய்யும் பொழுது குதிரைக்கு மேலிருந்து தவாப் செய்தார்கள் நபியுடைய தவாப்பை எல்லா சகா பார்க்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அந்த மிம்பரில் இருந்து செல்லவாறு செல்லும் தொழுகை நடத்தினார்கள் குலஃபா ராஷிதீன் உடைய காலம் முடிவரைக்கும் இரண்டு பதிகளைக் கொண்ட மிம்பருதான் ஒரு உட்காரக்கூடிய ஒரு இடமும் இரண்டு படிகளையும் கொண்ட மிம்பரை சல்லாம் பாவித்தார்கள் அதற்கு பின்னால் உமையாக்களுடைய காலத்தில் ஹக்கம் வருகிறார் தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அவர் மிம்பருடைய படிகளை ஆறு படிகளாக ஆக்கினார் மஸ்கிதும் நபவிக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஒரு புதிய மிம்பர் கிடைக்கிறது அதற்கு பின்னால் காலம் நெடுகிறோம் பல அமைப்புகளில் அது ஸ்தீர்ணப்படுத்தப்பட்டது அது தௌசிய ஆக்கப்பட்டதே சல்லவாதசலம் அவர்களுடைய மிம்பர் அது லேஷான ஒரு மிம்பர் அல்ல அது ஒரு லேஷான மிம்பர் அல்ல புகாரில் இருக்கிறது சல்லவாதசுவலம் சொன்னார்கள் மாவை நவெய் தி ஓமிம்பை என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய மிம்பருக்கும் மத்தியில் அது எவ்வளவு பரிசுத்தமான இடம் என்றால் தென்னா அது சுவருக்கத்துடைய ஒரு பூஞ்சலை என்று சொன்னார்கள் நாளையில நவீனத்திலே ஹவுல் கௌதரில் தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி போவார்கள் அந்த ஹவுவுக்கு மேல் ஒரு மிம்பரு கட்டப்பட்டிருக்கும் அந்த மிம்பரில் இருந்துதான் முகமது சல்லா அலுவலம் வரக்கூடிய மக்களுக்கு தண்ணீர் கொடுப்பார்கள் சொன்னார்கள் உலகத்திலே என்னுடைய மிம்பர் அந்த மிம்பருக்கும் வீட்டுக்கும் மத்தியில் அது சுவருக்கத்துடைய பூஞ்சொலை என்றார்கள் மறுமையில் அந்த நீர் மதுரமான நீர் கொடுக்கப்படும் அது என்னுடைய ஹவுவுக்கு மேலால் உள்ள மிம்பரில் இருந்துதான் நான் கொடுப்பேன் என்று சொன்னார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே இது ஒரு சாதாரண ஒரு இடம் அல்ல உலமாக்கள் இதனுடைய புனிதத்துவத்தை இதனுடைய பரிசுத்தத்தை நிறைய பேசிருக்கிறார்கள் உலகத்தில் பிரச்சாரம் செய்யும் இஸ்தலம் இந்த மிம்பார் மஸ்ஜிதுகள் எவ்வளவு உயர்வோ அஹபுல் பிலாது இரவாகி மசாஜிதுஹா மஸ்ஜிதுகள் எவ்வளவு உயர்வோ இது போன்று அதனுடைய மிம்பர் அதை விடவும் உயர்ந்த இடம் காலம் காலா காலம் இந்த மிம்பர்கள் பாவிக்கப்பட்டது மக்களுடைய நலவுக்காக இஸ்லாத்துடைய பிரச்சாரத்திற்காக அந்த காலத்தில் இமாம்கள் அவர்களிடத்தில் ஹிலாபத் ஒப்படைக்கப்படும் பாடசாலையில் ஒரு மேடையில் அழைத்து ஒரு சான்றிதழ் கொடுக்கப்படுவது போன்று ஏன் பாடசாலையிலேயும் உயர்ந்த இடத்தில் கொடுக்கிறார்கள் அது ஒரு கௌரவம் அதனை அனைத்து மக்களும் பார்க்க வேண்டும் ஹிலாபத்துடைய பொறுப்பு கொடுக்கப்படும் மிம்பர் மேடையில் இருந்து மக்கள் இஸ்லாத்தை கபூல் செய்வார்கள் அந்த காலத்துடைய இமாம்களுடைய கையில் பெயார் செய்வார்கள் இது மக்கானும் மக்கள் கையை பிடித்து பைஆ செய்து இஸ்லாத்துக்கு வருவதற்கு புனித இடமாக மிம்பர பாதிக்கப்பட்டது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அது மட்டுமல்ல யாராவது குற்றம் செய்தால் அவர் ஒரு சுத்தவாளி என்று நிரூபிக்க அவர் சத்தியம் செய்யணும் மிம்பரு கிட்ட வந்து எங்களுடைய கிதாபில் இருக்கிறது அது லியானுடைய சத்தியமாக இருக்கட்டும் அவர் ஒரு சுத்தவாளி என்று மக்களுக்கு சொல்ல மிம்பரிடத்திலே வந்து மிம்பர்ல சத்தியம் செய்யறதல்ல அந்த இடத்தில் வந்து அவர் சத்தியம் செய்ய வேண்டும் ஹாக்கிம் அல்லது காலிக்கு முன்னால் அந்த சத்தியம் நடக்கும் முகமது சல்லா அலுவலம் சொன்னார்கள் இப்படி யாராவது அந்த புனிதமான இடத்தில் சத்தியம் செய்து அது பொய் சத்தியமாக இருக்கிறோ மண் சொன்னார்கள் அலா எமீனின் ஒரு ஆசிமத்தின் பாவமான ஒரு பொய்யான சத்தியத்தை அலா மிம்பரி ஹாதா எங்களுடைய மிம்பரில் யார் சத்தியம் செய்வார்களோ அவர் நரகத்திலே ஒரு இடத்தை எடுத்துக் கொள்ளட்டு வந்தார்கள் சத்தியங்கள் நிரூபிக்கப்பட்டு குற்றங்கள் அது குற்றம் இல்லை என்று சொல்லப்படுகின்ற புனித இடம் மிம்பருடைய இடம் உலமாக்களுக்கு தெரியும் மதரசாவுல ஓதக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும் வராசத்துடைய பாடத்தில் ஒரு மசாலா இருக்கிறது மசாலத்து மிம்பரியா அல் மசாலத்து மிம்பரியா மிம்பர்ல சொன்ன மசாலா செய்துனா அனிரதி அல்லாஹ் அவர்கள் ஹொத்துபா ஓதிக் கொண்டிருக்கிறார்கள் ஹொத்துபாவிலே அல்லாவை புகழ்ந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள் ஒருவர் வந்து வராசத் சம்பந்தமான ஒரு கேள்வியை தொடுக்க எவ்வளவு ஹதரத் அலி ஒரு திட்டத்துடையவராக திறமைசாலியாக இருந்தார் என்றால் அந்த மசாலாவை அவர் கேட்ட கேள்வியை மிம்பரில் இருந்தே அதற்கு தெளிவான பதிலை கொடுத்தார் அது இருபத்தி நாலாக பிரிக்கப்பட்டு அந்த மசாலத்துள் அவுல் அது எப்படி பிரிக்கப்பட வேண்டும் என்ற வராசத்துடைய சட்டத்தை மிம்பரில் வைத்து உடனடியாக பதிலாக சொன்னார்கள் காலா காலம் அதற்கு அல் மசாலத்துள் மிம்பரியா மிம்பரில் சொல்லப்பட்ட மசாலா என்று சொல்லப்பட்டது அல்லாஹுடைய நல்லடியார்களே சஹாபாக்களுடைய காலத்தில் அங்கே சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு பிரச்சினை எழும்புகிறது அது ஒரு ஜுபாவுடைய நாள் சல்வாஸ் அவர்களுடைய அருகாமையில் இருந்து மூன்று விதமான நன்மைகளில் எது ஏற்றமானது என்று பேசிக் கொண்டார்கள் அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாது செய்வது சிறந்த அவள் இன்னும் ஒருவர் சொன்னார் வரக்கூடியவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பது உயர்ந்த நன்மை இன்னும் ஒருவர் சொன்னார் மஸ்திதுல் ஹராமை நிறுவிப்பது ஆகச் சிறந்த நன்மை இந்த சிறப்புக்கள் அவ்வலியத்துடைய பிரச்சனை எது சிறந்தது என்பதனுடைய ஒரு சதிச்சை கிளம்புகிறது சத்தம் உயர்ந்து விட்டது அந்த இடத்திற்கு செய்தினா அவர்கள் வந்தார்கள் வந்து விரட்டினார்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள் லா பர் அஸ்வா தகும் இந்த மிம்பரின் நபிகி செல்லவாதே செல்லம் அந்த நேரத்தில் மிம்பரை அமர் செல்லவாத சொல் அவர்கள் இல்லை வெறும் மேடையாகத்தான் இருந்தது சொன்னார்கள் அந்த மிம்பருக்கு கௌரவம் கொடுக்கணும் அதனால் நபியுடைய மின்பரு கிட்ட யாரும் சட்டம் ஓடாதீர்கள் விரட்டினார்கள் அல்லாவுடைய நல்லடியார்களே சில இடங்களில் மஸ்ஜி தெரிவு வந்தால் சண்டை ஆரம்பிக்கிறதை மிம்பரிடத்தில்தான் அங்கேதான் சட்டம் உயரும் அல்லாஹுடைய நல்லடியார்களே எனவே ஆக உயர்ந்த இடமாக களத்தின் மிக உயர்ந்த ஸ்தானமாக மக்களுக்கு தெளிவான உண்மையை சொல்லக்கூடிய உயர்ந்த இடமாக இந்த மிம்பர் மேடை இருக்கிறது ஒரு மஸ்ஜிதுக்கு செலவழிப்பது எவ்வளவு சிறப்போ அல்லாஹுடைய நல்லடியார்களே அது போன்ற சிறப்போ அதிலையும் உயர்ந்த இடம் ஒரு மிம்பரை கட்டுவது